இந்த மாவீரர் நாளில் இங்கு குழுமியிருக்கும் அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் தமிழர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்க இருக்கீங்க?
தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் ஏன் தோற்றுவிக்கப்பட்டது, என்ன காரணம்?
ஏங்க அப்படி என்ன?
இந்த Maaveerar Naal இன்று ஏன் நம்ம கொண்டாடுகிறோம்?
ஆமாங்க.
அதுக்கு ஒரே ஒரு சிறிய நிகழ்வை நான் அனைத்து மக்களும் மறந்து விட்டதால் நான் சொல்வதற்காக தான் இந்த மேடை இன்று ஏறியுள்ளேன். இந்த நிகழ்வு என்ன என்றால், 2009 மே 18, 17, 18 இன அழிப்பு நடந்தது.
எல்லாம் பேசி
சுமார் 50,000 தமிழ் மக்கள் 3 நாட்களில் கொல்லப்பட்டனர்.
கேளுங்கிறேன், கேட்கறது
அதன் பிறகு சரியாக 3 மாதங்களில்
இவர் பேசுனதுக்கு அப்புறம்
இப்பொழுது தமிழக வெற்றி கழகம் என தொடங்கியிருக்கும் VIJAY அவர்கள் டெல்லி சென்றார். டெல்லி சென்று ராகுல் காந்தியை சந்தித்தார். இது அனைத்து அரசியல் தலைவர்களுக்கும் பிரமுகர்களுக்கும் நன்றாக தெரியும். சந்தித்துவிட்டு தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியின் இளைஞர் அணி தலைவர் பொறுப்புக்கு அவரை நியமிப்பதாக பேச்சு வந்தது. இது அனைவருக்கும் தெரியும். இது எப்பொழுது நடந்தது என்றால், இன அழிப்பு நடந்து சரியாக 3 மாதங்களில் நடந்தது. இந்த நிகழ்வை தெரிந்து கொண்ட புலம்பெயர்ந்த தமிழர்கள், ஐரோப்பாவில் வாழ்ந்த புலம்பெயர்ந்த தமிழர்கள், அதில் உள்ள இளைஞர்கள் என்ன செய்தார்கள் என்றால், நான் இது ஒரு முக்கியமான நிகழ்வு, அனைவருக்கும் இந்த நிகழ்வு தெரிகிறதா என்று எனக்கு பார்த்தேன். யாருமே இதை பற்றி குறிப்பிடவே இல்லை. அதனால்தான் இந்த நிகழ்வை நான் இங்கு குறிப்பிடுகிறேன். ஐரோப்பா கண்டத்தில் வாழும் புலம்பெயர் தமிழர்கள் இளைஞர்கள் என்ன செய்தார்கள் என்றால், இந்த VIJAY காங்கிரஸ் கட்சியில் போய் சேர இளைஞர் பதவி வாங்குகிறார். காங்கிரஸ் கட்சியும் இது தமிழ் இந்திய அரசாங்கத்தை நடத்திய காங்கிரஸ் கட்சி தான் அப்பொழுது இந்த இன அழிப்புக்கு துணை போனது. அப்படி இருக்கையில் இவர் இப்படி செய்கிறார் என்று அவருக்கு எதிராக ஒரு ஊர்வலம் பேரணி வந்தார்கள். எப்படி பேரணி வந்தார்கள் என்றால், முழங்காலுக்கு, நான் சொல்கிறேன் மகளிர் மன்னிக்க வேண்டும், முழங்காலுக்கு மேல் இடுப்புக்கு கீழே சில இளைஞர்கள் உடுப்பு எதுவுமே ஆடை எதுவுமே அணியவில்லை, மன்னிக்கணும், ஜட்டி மட்டும்தான் போட்டிருந்தாங்க. அதில் VIJAY படத்தை ஒட்டி வந்தார்கள். VIJAY படத்தை தங்கள் இடுப்புக்கு கீழே முழங்காலுக்கு மேலே, தோழர்கள் புரிந்து கொள்வீர்கள், அதை ஒட்டி கொண்டு ஊர்வலம் வந்தார்கள். ஊர்வலம் வந்து தங்களது எதிர்ப்பை பதிவு செய்தார்கள். அதோடு மட்டுமல்ல, நடிகர் VIJAY இன் படம் எதையும் இங்கு யாரும் வாங்கக்கூடாது, பார்க்கக்கூடாது என்ற முடிவில் இருந்தார்கள். இது எல்லாம் நடந்து கொண்டு இருந்தது. ஏனென்றால் அகில உலக மக்கள் பல இன மக்களும் அழுதார்கள். தமிழ் இனம் ஒரே 3 நாட்களில் 48,000 பேர் மக்கள் கொல்லப்பட்டார்கள் என்பதை கேட்டு கதறி அழுதார்கள். தமிழ் இனமே குனிந்து தலை குனிந்து நிற்கிறது, இரத்த கண்ணீர் வடிக்கிறோம் நாம் இளைஞர்கள் அனைவரும், நமது மக்கள் அனைவரும். அந்த சூழலில் இது நடந்ததால் இந்த முடிவை வந்து யூரோப்பியன் ஒன்றியத்தில் நாடுகளில் ஊர்வலம், பிரான்ஸ் நாட்டில் ஊர்வலம் வந்தார்கள். அது இங்கு தொலைக்காட்சியிலெல்லாம் வந்தது, செய்திகளையும் வந்தது. இப்பொழுது தோழர்களுக்கு நினைவு வரும், சில தோழர்களுக்கு நினைவு வரலாம் என நினைக்கிறேன். இதற்கு அடுத்த விஷயம் நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். மன்னிக்க வேண்டும், நான் எதை வந்து இந்த நிகழ்வை தங்களிடம் பதிவு செய்தால்தான் ஏன் தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் தேவைப்பட்டுகிறது, இப்போ தேவைப்பட்டது என்பதை பதிவு செய்வதற்காக, தெளிவுபடுத்துவதற்காக தான் நான் இதை சொல்கிறேன். அதே 2009ஆம் ஆண்டு இன அழிப்புக்கு பிறகு 2010ஆம் ஆண்டு நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டு Seeman அவர்களை முன்னிறுத்தி நாங்கள் அனைவரும் அவருடன் பயணம் செய்கிறோம். அவ்வாறு பயணம் செய்கையில் ஒவ்வொரு ஊருக்கும் பயணம் போகையில் பேச்சு பொதுக்கூட்டம் நடத்துகையில் மதுரையில் வெற்றி அவர்கள் தலைமையில் கட்சியை தொடங்கினோம், மாநாடு நடத்தினோம். அதன் பிறகு ஒவ்வொருவராக போனப்ப நாகப்பட்டினம் போயிட்டோம். நான் எப்பொழுதும் வந்து நண்பர் சீமானுடன் உடனே இருப்பேன். எப்பொழுதும் 24 மணி நேரம் அவரோடு இருந்து கட்சியை வளர்ப்போம் அப்படிங்கிற இதில் எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்கோம். வாகனத்தில் ஒரு நாள் போய் கொண்டு இருக்கிறோம். நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். வாகனத்தில், அதாவது காரில் போயிட்டு இருக்கோம். காரில் போயிட்டு இருக்கையில் அந்த வாகனத்தில் வந்து நான் இருக்கேன், இறந்து போன தோழர் சாகுல் மீது இருக்கார், ராஜீவ் காந்தி, வெற்றி இருந்தாரான்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் கார்வண்ணன் தோழர் இருந்தார் அதில். அப்போ இருந்தப்ப Seeman அவர்களுக்கு ஒரு அழைப்பு வருது. அமெரிக்காவிலேருந்து பேசுகிறாங்க. ஏன் பேசுகிறாங்கன்னா வந்து நடிகர் VIJAY வந்து அந்த காலகட்டத்தில் அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. போயிருந்தப்ப இவர் என்ன சொல்கிறாரு, Seeman சொல்கிறாரு, நம்ம தம்பி தான், என் தம்பி தான் அங்கே வந்திருக்கான், நல்லா சிறப்பாக கவனிங்க, நானும் அவனும் சேர்ந்து தான் வந்து தமிழ்நாட்டு அரசியலை மாற்ற போகிறோம், சேர போகிறோன்னு அப்போ சொல்கிறாரு. எப்போ? 15 ஆண்டுகளுக்கு முன்பு, 2010, சரியாக 14 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கருத்தை வந்து பதிகிறாரு. அப்படி பதியில வாகனத்தில் உள்ளே உட்காந்துக்க எங்களுக்கெல்லாம் வந்து கடுமையான கோபம். ஏன்னா அவர் என்ன சொல்கிறாரு, நானும் VIJAY தம்பி VIJAY சேர்ந்தா தமிழ்நாட்டில் அரசியல் வெல்ல போகிறோம்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்டு மிகவும் அதிர்ச்சி அடைந்த நாங்கள் என்ன பண்ணோம், அவர் வந்து எப்படா வந்து ஃபோனை வைப்பாருன்னு பார்த்துட்டு இருந்தோம். அழைப்பை வச்ச உடனே நான் கேட்டேன், தம்பி தம்பி உலக தமிழ் எனவே ஓம் பின்னுக்கு வர தயாராக இருக்கு, நீ ஏன்பா அந்த நடிகர் பின்னுக்கு போயிட்டு இருக்க? நமக்கு என்ன தேவை? தலைவருக்கு அடுத்து தமிழ் தலைவருக்கு அடுத்து உன்னை தான் வந்து மக்கள் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இப்போ உள்ள சூழலில், நீ எதுக்கு அவனை போய் முன்னிலைப்படுத்துறியா என்ன கேட்டேன் நான். அப்போ கேட்ட உடனே அவர் என்ன செஞ்சார், உனக்கு அரசியல் தெரியாதடா, நீ சும்மா இருந்தார். அப்போ சொன்னப்ப கார்வண்ணன் இருந்தார். கார்வண்ணன் என்ன செஞ்சார், இசைக்கு கார்வண்ணன் அவர் கேட்கறதுல என்னங்க தப்பு, சரியாக தானே கேட்குறாரு அப்படின்னு சொல்லி சொன்னார்.
சொன்ன உடனே அப்போ இவர் திரும்ப அவரை வந்து திட்ட ஆரம்பித்தார். அவரோட மொழியில் திட்ட ஆரம்பித்தார். திட்ட ஆரம்பிச்சு சும்மா ஏன்னா என்னை திட்ட மாட்டார். நான் அவரை வந்து இப்போ வந்து தமிழ் தேசியம் முக்கியமாக நட்பு முக்கியமானு சொல்லி வரப்போ இவ்வளோ நாள் நான் அமைதி காத்து வந்தேன். இந்த 12 வருடங்கள் நான் இதுவரை மேடையில் பேசினதில்லை, எந்த கருத்தையும் நான் பதிவு செய்ததில்லை, எதுவுமே பண்ணதில்லை. ஆனால் அடிபட்டு மிதிபட்டு சிறை சென்று தடால இருந்து கரண்ட் சாக்கு வாங்கி எவ்வளவோ இதுபட்டு அந்த வழக்குகளை முடித்து திரும்ப வந்து குடும்பத்தை பார்ப்போம்னு சொல்லி வர்றப்ப 2009ஆம் ஆண்டு இன அழிப்பு நடக்குது. அப்போ சீமானை முன்னி எல்லாரும் துடிக்கிறாங்க. அதுபோல் சரி Seeman நிற்கிறாரு, அவரோட நின்று நமது இனத்துக்கு ஏதாவது நல்லது பண்ணணும்னு எல்லாரும் கூடி பேசி தான் நான் வெற்றி அவர்கள், மற்ற தஞ்சை நல்லதுரை, மற்ற தோழர்கள் புதுக்கோட்டை முத்துக்குமார் அனைவரும் முடிவு பண்ணி என்ன பண்ணுறோம், சீமானை முன்னிறுத்துகிறோம். அதுக்குமே கடுமையான எதிர்ப்பு வந்தது. அந்த எதிர்ப்புகளையும் வந்து தாண்டி இல்லைப்பா Seeman பேச்சுக்கு வரவேற்பு இருக்குது, அவரை முன்னிறுத்தி நம்ம கட்சியை நடத்துவோம், கட்சியை நம்ம தான் நடத்த போகிறோம், தலைவராக அவர் இருப்பார்ப்பான்னு சொல்லி எல்லாருக்கும் சொல்லி தான் இந்த இதை நாம் தமிழரை ஆரம்பித்தோம். ஆரம்பித்து போகிற இந்த கட்டத்தில் இவர் இந்த மாதிரி செய்த உடனே இவர் இந்த மாதிரி என்ன பண்ணுறாரு, VIJAY யை முன்னிறுத்தின உடனே என்ன நடந்திருக்கு இப்போ பாருங்கள். இந்த காலகட்டத்துக்கு இப்போ நம்ம வருவோம். கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளாக அவருக்கு என்ன நோக்கம்னா, அவங்க வந்து VIJAY யோட சேரணும், அவரை வச்சு சினிமா எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து அப்போ யாருக்குமே இதெல்லாம் தெரியாது. யாரும் சீமானை பற்றி குறை சொன்னால் உடனே எல்லாருக்கும் கோபம் வந்துடும். ஏன்னா தலைவருக்கு அடுத்து அவரை பார்க்குறோம் நம்ம எல்லாரும். சரி, அவர்கிட்ட கூட குறை எதுகள் இருந்தாலும் அதுகளையெல்லாம் நம்ம பொறுத்து போகணும்னு சொல்லிட்டு, ஏன்னா தமிழ் தேசியம் முக்கியம், தமிழ் நம்ம நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி முக்கியம்னு சொல்லி எல்லாருமே வந்து எந்த இதுகளையும் பார்க்காம கஷ்டங்களையும் பார்க்காம அவரோட கூட நிற்கிறோம். கூட நிற்கிற இந்த காலகட்டத்தில் இவரோட தவறு எப்படி நடந்திருக்கு, வரலாற்று பிழை ஒன்று நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு, அப்போவே வந்து VIJAY யை வந்து முன்னிறுத்துறாரு, அவரும் நானும் சேர்ந்தா அரசியலை வெளில போகிறோன்ட்டு. ஆனால் இப்போ என்ன நடந்திருக்கு, அதே போல் அவர்கிட்ட கொடுத்த தலைமை பதவியை அந்த பொறுப்பை நாம் தமிழர் என்ற கட்சி ஒரு மாபெரும் அழிவில், ஒரு மாபெரும் வீழ்ச்சியில் மக்கள்லாம் அழிஞ்சு அதிலிருந்து தோன்றினது தான் வந்து நாம் தமிழர் கட்சி. இப்போ அதிலிருந்து நாம் எல்லாம் வந்து இங்கே வந்து கூடி என்ன செய்யறோம், தனிச்சு ஆரம்பிக்கிறோம். ஏன்னா வந்து தமிழ் தேசியம் என்பது தவறான நபரின் கைகளில் போய் சிக்கி சின்னாவனமாகி கொண்டு இருக்கிறது.
இதுக்காக தான் இப்போ நம்ம அனைவரும் சேர்ந்து இந்த தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கங்கிற இந்த இயக்கத்தை தோற்றுவிச்சுக்கோம். அதனால் நான் என்ன கேட்டுக்கொள்வேன்னா, இந்த மாவீரர் நாளில் நம்ம அனைவரும் ஒன்றாக இணைந்து தமிழ் தேசியத்தை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டிய கடமை நமக்கு உள்ளது. அரசியலில் வெல்கிறோமோ இல்லையோ, தேர்தலில் வெல்கிறோமோ இல்லையோ, ஆனால் தமிழ் தேசியத்தை அடுத்த தலைமுறைக்கு நம்ம எடுத்துச் செல்ல வேண்டிய கடமை உள்ளது. அந்த கடமையின் பால் தான் தோழர் வெற்றி மற்றும் புகழேந்தி நம்ம தோழர் வேல்முருகன் தலைமையில் இங்கே எல்லாம் கூடி வீர வணக்கம் செலுத்துகிறோம். இதற்கான நோக்கமே இதுதான். இதுதான் தமிழர் இயக்கம் ஒருங்கிணைப்பு தோற்றப்பட்ட வரலாறு. அதனால் நண்பர்கள் அனைவரும், தோழர்கள் அனைவரும் இதை தயவு செய்து புரிஞ்சுக்கிறீங்க. இது யார் மனதை நான் புண்படுத்துவதாக சொல்லவில்லை. இப்போ சமீப காலத்தில் மாற்று கட்சிகளுக்கும் இப்போ தோன்றிய புதிய கட்சிக்கும் நிறைய இளைஞர்கள் திக்கற்று போய் எங்கே போகிறதுன்னு சொல்லி தெரியாமல், ஏன்னா இந்த ஒருங்கிணைப்பு இப்போ இயக்கம் இன்றைக்கி தான் நம்ம ஆரம்பிக்கிறோம், எங்கே போகிறதுன்னு தெரியாமல் மாற்று கட்சிகளுக்கு போயிட்டாங்க. அவங்கெல்லாம் தயவுசெய்து மீள இதை பற்றி கொஞ்சம் யோசிங்க. யோசித்து நாங்கள்லாம் எதுக்கு கூடியிருக்கோம்னா, நம்ம தமிழர் பண்பாடு, கலாச்சாரம், ஒருமைப்பாடு, பாரம்பரியம் இதை அனைத்தையும் பின்பற்றி இந்த மண்ணிலே பிறந்து இந்த மண்ணிலே வாழ்கிற அனைவரும் நம்ம தமிழர் தான். நம்ம இந்த தமிழ் தேசியத்தை இந்த தமிழ் தேசியத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதோடு அல்லாமல் இந்த அரசியல் நடக்கும் பிழைகளை தட்டி கேட்டு சரியான தலைமையை உருவாக்கி நாம் அனைவரும் செயல்பட வேண்டியிருக்கு. இதை உங்கள் முன்னுக்கு நான் எடுத்து சொல்வதற்காக தான் நான் இந்த மேடையில் ஏறினேன். அனைவருக்கும் நன்றி.
அடுத்ததாக கருத்துரை வழங்குவதற்கு நண்பர்.